அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் RK பேசுகிறேன், Ravikumar சுமோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், உலக செய்திகளையும் தாண்டி நிறைய தரமான செய்திகளை பார்க்க போகிறோம். காரணம் என்னவென்றால் பல அதிசயங்கள், பல அற்புதங்கள் இந்த செய்தியில் வந்து நிகழ்ந்திருக்கிறது. அதை நம்ம பெரிய அளவுக்குள்ள நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். ஏன்னா நம்மளுக்கு ஒரு ட்விஸ்ட் அவிழ்க்காமல் டைரெக்டாக நம்ம வீடியோ பதிவுக்குள்ள போகலாம். அதற்கு முன்பு நம்ம வேறு ஒரு கிரகத்திற்கு செல்வதற்கு வாய்ப்புகள் நெருங்கிவிட்டது. ஏலியன்களே வந்து வாயை பிளந்து கொண்டு நம்ம எதுக்கு இந்த கிரகத்தில் வந்து காலை வைக்கணும், இதுக்கப்புறம் நம்ம கிளம்பிடலாம் அப்படின்ற அளவுக்கு முடிவுக்கு வந்திருப்பாங்க. அதற்கான பிரத்யேக வீடியோ பதிவை பாருங்கள். சாக்கோபார், நம்ம சாக்கோபார் இருக்கிறார்ல, அந்த சாக்கோபார் அப்படியே பஜ்ஜி மாவுக்குள்ளே போட்டு பெரட்டி அப்படி போட்டு எடுத்து சாப்பிட்டா அடடடடடடா அற்புதமோ அற்புதம் அப்படின்னு சொல்ல வராங்களா என்னன்னு தெரியல. ஐயா முடியல, அந்த ஷார்ட்ஸ் வீடியோ கிரியேட் பண்ணுறவங்க என்னெல்லாம் பண்ணி வச்சுருக்கீங்க. சரி, இதாவது இதுக்கு முன்னாடி இட்லியை தான் இது மாதிரி மாவுக்குள்ளே போட்டு பிசைஞ்சு அதை ஏதோ கட் பண்ணி 4-5 மசாலா ஊற்றி சரி ஏதோ சாப்பிட்டீங்க, ஏதோ அரைக்குறையாக ஏற்றுக்கலாம், ரைட்டு. பட் சாக்கோபாரை கொண்டு வந்து அது உள்ளே என்ன ஆகுமோ தெரியல. இந்த அது பாரு இன்னொரு ரீல்ஸை நான் காட்டல. ஸோ அதை யாராவது நீங்கள் ட்ரை பண்ணி அப்புறம் ஏதாவது ஆச்சுன்னா நம்ம பேர் கெட்டு போகிறேன், கெட்ட பேர் ஆயிரன்ற அந்த கொசு வருத்தி சுருள் இருக்குல்ல, அதை கொண்டு வந்து கடைசியில் இந்த பஜ்ஜி மாவில் போட்டு எடுத்து வைக்கிறாங்க அப்படின்னும் போது நம்ம என்ன சொல்கிறது சொல்லுங்கள், ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. அதனால் நம்ம கிளம்ப வேண்டிய நேரம் நெருங்கிருச்சுன்னு நினைக்கிறேன் நான். எந்த மாதிரி உணவு பழக்கத்துக்கெல்லாம் நெருங்கிட்டோம் நம்ம. ஸோ நிறைய பதிவுகள் பேச வேண்டியது இருக்கிறது. வீடியோக்குள்ள பொறுத்த நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க, மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். முதல் தகவல் இந்தியனுடைய தகவலோட போயிடலாம். காரணம் என்னவென்றால் பிரதமர் மோடி அவர்கள் போலந்து போகிறார். 3 நாள் சுற்றுப்பயணம். 3 நாள் சுற்றுப்பயணத்தில் போலந்துக்கும் இந்தியாவுக்கும் இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப் கடந்த 40 வருஷ 45 வருஷத்தில் இது போகிற முதல் பிரதமர்னு சொல்லப்படுகிறது. போலந்துக்கும் இந்தியாவுக்கும் இது ஏற்றுமதி இறக்குமதிகள் மற்ற அக்ரிமெண்ட்லாம் பெரிய அளவுக்கு சைன் ஆகுறதுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நம்ம போலந்தை பற்றி நம்ம நிறைய பேசியிருக்கோம், அதை பற்றி அதனால் நம்ம பெருசாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு இல்லை. ஆனால் இதில் மிக முக்கியமான நிகழ்வுனா போலந்திலிருந்து உக்ரைனுக்கு போகணும் அப்படின்னா ஒரு 20 மணி நேரம் ட்ராவல் ஆகும் ட்ரெயினில். அதனால் பர்டிகுலராக ட்ரெயின் தான் வந்து புக் பண்ணியிருப்பதாக சொல்லப்படுகிறது. ட்ரெயினில் போயிட்டு ஜெலன்ஸ்கியை வந்து பார்க்குறாங்க. ஜெலன்ஸ்கியை பார்த்து அமைதிக்கான பேச்சுவார்த்தையில் ஈடுபடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்றதான் மிக முக்கியமான ஒரு பார்வையாக பார்க்கப்படுகிறது. சர்வதேச ஊடகங்கள் முழுவதும் இதை வந்து மிகப்பெரிய அளவுக்கு உற்று நோக்கி கொண்டிருக்கிறார்கள். என்ன நடந்து கொண்டிருக்கிறது? காரணம் என்னவென்றால் அமெரிக்கா ப்ரெஷர் கொடுத்து மோடி அவர்களை போயிட்டு பார்க்க வைக்கிறாங்க அப்படின்ற மாதிரி இன்னொரு ஆங்கிள்லேயும் வந்து சொல்லியிருக்காங்க. ஏன்னா சமீப காலமாக இருந்தாலும் அங்கே எலெக்ஷன் நடக்குது, அதனால் பெரிய அந்த ப்ரெஷர்லாம் இல்லை. அது அவங்கவுங்க ஊடகங்கள் அவங்கவுங்க நாட்டோட பெருமையாக எழுதியிருப்பாங்க ஒன்று. இரண்டாவது இப்போது சமயத்தில் ஜெலன்ஸ்கியை போய் பார்க்கறனால அமைதி ஒப்பந்தங்கள் ஈடுபடுவதற்கான வாய்ப்புகள் இருக்காம்ன்றது, சப்போஸ் இந்த கிரிக்ஸ் ரீஜியனுக்கு முன்னாடி கொஞ்சம் நெருங்கி இருந்தாருன்னா போயிருந்தாருன்னா நிறைய வாய்ப்புகள் பிரகாசமாக இருந்தது. நல்லாவே அப்படியே ஒரு பாலடைந்த பங்களாவில் திடீர்னு ஒரு லைட் எரிஞ்சால் பளிச்சுன்னு வெளிச்சம் வருமே, அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு இருந்தது. இப்போ அந்த பாலடைஞ்ச பங்களாக்குள்ளார கரண்ட்டே வராத போது நம்ம லைட் எரிய வைக்க முடியாது. அந்த அளவுக்கு சுச்சுவேஷன் ரொம்ப மோசமாக இருக்கிறது. கிரிக்ஸ் ரீஜனில் நுழைஞ்சதுக்கப்புறம் வந்து ரொம்ப சத்தியப்பிரமாணம்லாம் எடுத்துட்டாங்க ரஷ்யா தரப்பில். இனி பேச்சுவார்த்தைகளே கிடையாதுன்னுட்டாங்க. அப்படி இருக்கும்போது எப்படி நடக்கும்னு தெரியல. ஏன்னா இதற்கு முன்னாடி குலோபியா அவர்கள், உக்ரைனுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் குலோபியா அவர்கள் அங்கே சீனா போயிருந்தார். சீனாவுக்கு போயிட்டு எங்களை அமைதி ஒப்பந்தத்தில் ஈடுபடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கான்னு பாருங்கன்னாங்க. சீனாவும் சரிங்கன்னு சொன்னாங்க. இவங்களே போயிட்டெல்லாம் கேட்டு அதுக்கப்புறம் தான் கேன்சல் ஆச்சு. ஸோ பார்க்கலாம், இருந்தாலும் ஏதாவது நிகழுமா என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் எனக்கு தெரிஞ்சு 100% வாய்ப்பு இல்லைன்னு தான் நினைக்கிறேன் அமைதிக்கான பேச்சுவார்த்தையில். பட் ஏதாவது மேஜிக் நடக்கலாம், ஏதாவது ஒன்று நடக்கலாம், ஏதோ ஒன்று பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ இந்த ஒரு சந்திப்பு மிகப்பெரிய ஒரு சந்திப்புங்க. இன்னொரு சந்திப்புமே பெரிய விஷயந்தாங்க. குறிப்பாக மலேசியனுடைய பிரதமர் அன்வர் இப்ராஹிம் அவர்கள் வந்து திங்கட்கிழமை 3 நாள் சுற்றுப்பயணமாக வந்திருந்தார். திங்கள், செவ்வாய், புதன்கிழமை. ஸோ மோடி அவர்கள் இங்கேருந்து கிளம்புறதுக்கு முன்னாடி அவர் ஃபுல்லாக பார்த்துட்டு 8 அக்ரிமெண்ட்டு சைன் பண்ணியிருக்காங்க. 8 அக்ரிமெண்ட்டில் மிக முக்கியமாக தொழிலாளர்களை உறுதிப்படுத்துவதும் தொழிலாளர்களுக்கான பாதுகாப்பும் ரொம்ப முக்கியமாக பேசப்படுகிறது. இங்கேருந்து மலேசியா போகிறாங்க இல்லையா, மலேசியாவில் கிட்டத்தட்ட அதாவது 30 லட்சம் மேலே மக்கள் இருக்காங்கன்ற மாதிரி வந்து சொல்லப்படுகிறது இந்திய மக்கள். ஸோ அவங்களுக்கான வேலைவாய்ப்பு உத்தரவாதங்கள் மீதிய அனைத்தும். அது இல்லாமல் இந்தியா வந்து யூபிஐ பேமெண்ட்டு, நம்ம இப்போ கூகுள் பே மற்றது எல்லாத்துலேயும் வந்து யூபிஐ பேமெண்ட் செயலி மூலிமா பண்ணுறோம் இல்லையா, ஸ்கேன் மூலிமா, அந்த மாதிரியான சிஸ்டத்தையும் நம்ம ஏற்றுமதி இறக்குமதி அவங்களுடைய ரிங்கெட் மூலிமா நம்ம இந்திய ரூபாயை அவங்களுடைய ரிங்கெட் மூலிமா பண்ணுறோம்ன்றது இரண்டாவது ஒப்பந்தம். மூன்றாவது தளவாடங்கள் ரீதியான ஒப்பந்தங்கள்னு சொல்லப்படுகிறது. ஸோ இது மிகப்பெரிய விஷயம். மலேசியா கூட ஆன ஒப்பந்தம் அன்வர் இப்ராஹிம் அவர்கள் பரிபூர்ண சம்மதம் தெரிவித்திருக்கிறார். சமீபத்தில் தான் நம்ம மால்தீவு போயிட்டு முகமது மொய்சோரோட ஒப்பந்தத்தையும் பார்த்தோம். ஸோ மலேசியாவுடைய ஒப்பந்தம் ஒரு பக்கம் பங்களாதேஷ் கொஞ்சம் அப்படி இப்படின்னு இருந்தால் கூட இந்த இரண்டு நாட்டோட உறவுகள் பெரிய அளவுக்கு இந்தியாவுக்கு தேவைப்படுகிறது. ஸோ அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக நம்ம பார்க்கலாம். நம்ம இப்போ தான் நம்ம சம்பவ இடத்துக்கு ரொம்ப சீரியஸாக உள்ள நுழைய போகிறோம். மனுஷன் எத்தனை கனவுகளோடு வந்து காலடி வைத்திருப்பார் சொல்லுங்கள்? பல ஆயிரம் கனவுகளோட. யார் சொல்கிறேன் அப்படின்றது உங்களுக்கு பளிச்சுன்னு வந்திருக்கும், அப்படி மின்னல் அடிக்கிற மாதிரி. யார் சொல்லுங்கள்? ஆண்டனி பிளிங்கன் அவர்கள் தான் சொல்கிறேன் நான். வந்து காலடி வைக்கும்போது இது வந்து கடைசி சான்ஸ், இந்த கடைசி சான்ஸை நாங்கள் விடவே மாட்டோம், அமைதிக்கான ஒப்பந்தத்தில் நிச்சயம் ஈடுபட்டே தீர்வோம்லாம் சொன்ன மனுஷன் வந்துட்டு எதுவுமே பேசாமல் கிளம்பி போயிட்டார். போயிட்டு எகிப்தோட பிரதமர் அல்சிசி அவர்களை பார்த்தாரு. பார்த்துட்டு ஒன்றே ஒரு விஷயம் மட்டும் கடைசியில் கிளம்பும்போது அதாவது ரொம்ப நாளைக்கு காசாவை ஆக்குபை பண்ணுறதை நாங்கள் ஒத்துக்க மாட்டோம், அக்ரிமெண்ட்டு கண்டிப்பாக ரீச் ஆகும் இன்னும் சில நாளில், அந்த நம்பிக்கை எனக்குள்ளே இருக்குது அப்படின்னு ரொம்ப சோகத்தோட முகத்தை வச்சுக்கிட்டு ரொம்ப இறுக்கமாக அந்த பேட்டியை வந்து கொடுத்துட்டு கிளம்பியிருக்கிறாரு. அதற்கு முன்னாடி இவர் சொல்லிட்டார், எகிப்தோட பிரதமர் அல்சிசி அவர்களை வந்து சொல்லிட்டாரு காசா கிட்ட, காசா நான் சொல்கிறத கேளுங்க, அண்ணன் பேச்சை கேளுங்க, அமைதிக்கான பேச்சுவார்த்தையில் ஈடுபடுங்க, இது வந்து சிறப்பான சான்ஸு, நல்ல ஒரு சான்ஸு, கொஞ்சம் கேது கொடுத்து கேளுங்க அப்படின்னு அவர் ரெக்வஸ்ட் வச்சுருக்கிறாங்க. இருந்தாலும் கேட்பாங்களா என்னன்னு தெரியல. கிங் அப்துல்லா அவர்கள், யார், ஜோர்டனுடைய கிங், அவர் என்ன சொல்லிட்டாருன்னா, நிச்சயம் நாங்கள் இஸ்ரேல் வந்து கொஞ்சம் அகதிகள் ஆஸ்ட்ரேஜியஸ் ரிட்டர்ன் வாங்குறதுல கொஞ்சம் அகதிகள் ஆஸ்ட்ரேஜியஸ் பிணைய கைதிகள் கொஞ்சம் பேக் எடுக்கிறதுல கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக இருக்கிறாங்க, நாங்கள் இஸ்ரேல் மீது ஆழ்ந்த வருத்தத்தை தெரிவிக்கிறோன்ற மாதிரி வந்து ஜோர்டன் அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. ஜோர்டனுடைய கிங் அப்துல்லா அவர்கள். ஏன் இவர் ஆண்டனி பிளிங்கன் அவர்கள் திடீர்னு கிளம்பிட்டார், மிடில் ஈஸ்ட்லாம் சுற்றுப்பயணம் இருக்கிறதா பார்த்தோன்னா, ஆக்சுவலாக இந்த பிளானை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு இஸ்ரேலு, அதுக்கப்புறம் எகிப்து, அதுக்கப்புறம் கத்தாரை போய் பார்க்க வேண்டியது. கத்தாரினுடைய supreme leader Tamim bin Hamad Al Thani அவர்களுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, ரொம்ப என்ன மாதிரியாட்டுக்குது, அவரும் கொஞ்சம் உடம்பு சரியில்லை, ரொம்ப உடம்பு சரியில்லாமல் இருக்கிறனால சரி இவரும் கேட்டிருப்பார், இல்லைங்க நான் கொஞ்சம் ப்ரெட்டோடாவது வரேன், ப்ரெட்டு பழமாவது பார்க்குறதுக்கு கொண்டு வரேன்னா, இல்லை இல்லை அது கூட வேண்டாம், நீங்கள் திரும்பி உங்கள் நாட்டுக்கு போயிடுங்க, மற்ற நான் இன்னொரு நாள் நான் சரியானதுக்கப்புறம் கூப்பிட்றேன், நீங்கள் போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க போயிட்டு வாங்கன்ற அவரு சொல்லிட்டார். அவர் இப்படி சொன்னதுனால இந்த பேச்சுவார்த்தைக்காக வந்தது. ஸோ அங்கே அப்படி எகிப்து அல்சிசி கண்ணுங்களா தம்பிகளா என் பேச்சை கேளுங்கப்பா வேண்டாமான்னு அவர் ஒரு பக்கம் சொல்கிறாரு. எல்லாம் முடிஞ்சு போய் இந்த ஃபெயிலர் பேச்சுவார்த்தை வந்து ஆல்மோஸ்ட் கொலாப்ஸ்டு, எட்ஜ் ஆஃப் கொலாப்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்தமாக அமெரிக்கா தரப்பில் ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாங்க. ஸோ இனி கைரோவில் அடுத்த வாரம் பேச்சுவார்த்தை நடத்துகிறதால நடக்காமல் போயிடுமா, இல்லை டீ பிஸ்கெட்டுக்கான வேலை வருமா வராதா என்னன்னு தெரியல. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். அதனால் துருக்கி அதிபர் எர்டோகன் அவர்களும் ரொம்ப டென்ஷன் ஆகிட்டார் மனுஷன். அவரு டென்ஷன் ஆகிட்டு அவ்வளோதான், நிறுத்திடுங்க இஸ்ரேலுக்கிட்ட எல்லா இஸ்லாமிய நாடுகளும் இதுக்கப்புறம் எதுவுமே அண்ணன் தண்ணி எதுவுமே பழங்காதீங்க, தண்ணி கொடுக்காதீங்க, எல்லாத்தையும் நிறுத்துங்கன்ற அளவுக்கு வந்து அவங்களும் சொல்லிட்டாங்க. பாலஸ்தீனத்துக்கான அமைதி ஏற்படும் வரை எல்லாத்தையும் நிறுத்திடுங்கட்டாங்க. அப்படின்னா இவர் அசர்பைசானுக்கிட்ட வாங்கக்கூடிய எண்ணெய் வளங்களை இவரால் நிறுத்த முடியுமானா அது முடியாது. ஏன்னா இஸ்ரேல் அசர்பைசானும் பெரிய அளவுக்கு லிங்க் இருக்கிறது. அசர்பைசான் அனுப்புகிற ஆயில் தான் துருக்கி மூலியமாக ஐரோப்பாவுக்கும் மற்ற நாடுகளுக்கும் போகுது, அதெல்லாமே இங்கேயும் வருது. இப்போ அந்த இடத்துல கட் பண்ண முடியுமானா அதை கட் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. அதே மாதிரி தான் ஒவ்வொரு நாடும் இன்னொரு நாடு பின்னி பிணைந்திருக்கிற சூழ்நிலையிலே திடீர்னு வந்து கட் பண்ணுங்க அப்படின்னா அது கொஞ்சம் குறைவு தான். மைக் இருக்குன்றதுக்காக பேசலாம். நீங்களே பெரிய அளவுக்கு கட் பண்ணிவிட்டு உங்களுடைய பேரக்டருடைய கம்பெனி இன்னுமே இஸ்ரேலோட லிங்க் வைத்திருக்கிறது உங்களோட மருமகனோட கம்பெனி தான் பெரிய அளவுக்கு பேசப்படுகிறது.
இஸ்ரேலில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான ட்ரோனுடைய பேர் பார்ட்ஸ் எல்லாமே வந்து எங்கேருந்து கிடைக்கிறதுனா துருக்கியில் இருக்கக்கூடிய உங்கள் மருமகனுடைய கம்பெனியில் தான் அப்படின்னு வெளிப்படையாகவே பத்திரிகைகள் வந்திருக்கிறது. முதல்ல அந்த ரிலேஷனை கட் பண்ணுங்கள், அதுக்கப்புறம் மற்ற ரிலேஷனை அவங்க கட் பண்ணிப்பாங்க இல்லையா? சரி, இன்னொரு தகவல் என்னென்னா, இஸ்ரேல் தரப்பில் இருக்கக்கூடிய கவர்னர், பேங்க் ஆஃப் இஸ்ரேலுடைய கவர்னர் என்ன சொல்லிட்டாங்கன்னா, நெதன்யாகு அவர்களுக்கு கொஞ்சம் பார்த்து சூதானமாக நடந்துக்கோங்க, நம்ம பொருளை எக்கனாமிக் டிசாஸ்டரை நோக்கி போயிட்டுருக்கோம். ஆல்மோஸ்ட் 65 பில்லியனுக்கு மேலே லாஸு. ஏன்னா அங்கே அமெரிக்கா கிட்டே 50 பில்லியனுக்கு மேலே வாங்கிட்டீங்க ஆயுதம், அதுக்கு மேலே இன்னும் பொருளாதார சீரழிவுகள் அது இதுன்னு இருக்குது, இன்னும் கடன்கள் அதெல்லாம் இருக்கும்போது கொஞ்சம் கஷ்டம்தான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ ஒட்டு மொத்தமாக இது கொலாப்ஸ், 100% வந்து ஃபெயிலியர் ஆகிடுச்சு. ஃபெயிலியர் ஆனதுக்கப்புறம் நேற்றே இஸ்ரேல் என்ன பண்ணாங்க, முக்கியமான ஆயுத குடோன்கள் வந்து ஒரு 60 கிலோமீட்டர் தள்ளி ஒரு தாக்குதல் நடத்தினாங்க. இன்றுமே அதே போல் ஒரு தாக்குதல் சதன் லெபனான் பகுதியில் ஒரு பெரிய தாக்குதல், ஒருத்தர் இருந்து போனதாகவும் 20 பேர் வந்து இன்ஜூர்டு ஆனதாக வந்து சொல்லப்படுகிறது. நீங்கள் வரைபடத்தில் பார்க்குறீங்களா, ஒரு கட்டம் கட்டி இருக்குல்ல, இந்த பகுதியில் தான் குறிப்பாக தாக்கல் நடத்தப்பட்டிருக்கிறது. மறுபடியும் ஒரு அவங்க ஆயுத குடோன்களை வைத்திருந்தாங்க, அந்த ஆயுத குடோன்களை துவம்சம் பண்ணி தூளாக்கிட்டோன்ற அளவுக்கு சொல்லியிருந்தாங்க. நேற்று மாதிரிலாம் ஃபுல்லாக வந்து வெடிச்சு எரிஞ்சது. அதே பதிலுக்கு அவங்களும் என்ன பண்ணிட்டாங்க, இந்த பக்கம் ஒரு 40லேருந்து ஒரு 50 ராக்கெட் பக்கம் தாக்கல் நடத்தினாங்க. பெரும்பாலும் சுட்டு வீழ்த்தப்பட்டிருந்தாலும் நிறைய குடியிருப்பு பகுதியில் விழுந்து வெடித்திருக்கிறது. அதுக்கான வீடியோ பதிவுகளும் பிரத்யேகமாக வந்து வெளியிட்டிருந்தாங்க. குடியிருப்பு பகுதியில் ஒரு சில மாலில் விழுந்து வெடித்ததாக வந்து சொல்லப்படுகிறது. ஸோ இதனால் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த யுத்தம் என்பது அப்படியே ரிலாக்ஸேஷனாக மாறுது. ரிலாக்ஸேஷன் அப்படின்னா கொஞ்சம் இராணுவ இலக்குகளுக்கு மட்டுமே குறி வைத்திருந்தாங்க. இப்போ அந்த இன்டென்ஷன் மாறுது. ஆக்சுவலாக ஒரு விஷயம் பாருங்கள், ஹமாஸ் தரப்புலையும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க, இஸ்ரேல் தரப்புலையும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க. இதில் பேச்சுவார்த்தைகளை சண்டைக்கு, அதாவது தாக்கல் நடத்துறதுக்கு ஹமாஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க, இந்த பக்கம் ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க. அப்படின்னும் போது ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை, சண்டைன்னா சட்டக்கிளியை தான் செய்யுன்ற மாதிரி இரண்டு தரப்புலையுமே ரெடியாக இருக்கும்போது அமெரிக்கா வந்து சரி நீங்கள் அடிச்சுக்கோங்க, அடிச்சுட்டு ஒரு ஃபைனல் ரிசல்ட் வருவீங்க எனக்கு வாங்கன்ற மாதிரி தான் இப்போ ஆகிப்போச்சு நிலமை. யாருமே அதில் விட்டு கொடுக்கல. ஹமாஸ் தரப்பில் சரி எங்கள் பக்கம் எவ்வளோ இழப்புகள் இருக்குன்னும் போது அவங்க ஏதாவது கொஞ்சம் ஏதாவது பேக் எடுப்பாங்களான்னா 1% கூட நாங்கள் தயாருன்றாங்க. அடிக்கிறோம், நொறுக்கிறோம், முடிக்கிறோன்ற அளவுக்கு ஹமாஸ் தரப்பு தயாராக இருக்கிறாங்க. இஸ்ரேல் தரப்பில் வந்து அடிக்கிறோம், நொறுக்கிறோம், முடிச்சே தீருவோம்னு இவங்க தரப்பு தயாராகிறாங்க. ஒன்றும் பண்ண முடியாது. ரெண்டு தரப்புலையுமே ரொம்ப விகாரசாக இருக்கும்போது மூன்றாவது ஆளுங்களோட நபர் பேச்சு கேட்க மாட்டாங்க. அடித்து தீர்ந்து ஃபைனலாக டயர்டாகி வருவாங்க பாரு, அப்போ தான் வந்து மூன்றாம் நபரோட பேச்சை கேட்பாங்க. அது வரைக்குமே இந்த யுத்தமானது இதுக்கப்புறம் வந்து ஓய்வு பெறாதுன்னு எனக்கு தோணுது. ஏன்னா அந்த நேற்று கூட உங்ககிட்ட சொல்லியிருந்தேன்ல, சுற்றி இருக்கக்கூடிய ரெசிஸ்டன்ஸாக இருக்கட்டும், இல்லை ஹமாஸ் தரப்புலேயே வந்து எனிமீஸ் நம்மளை வந்து சாதாரணமாக நினச்சிட்டாங்க, ஹெஸ்போலா நீங்கள் தாக்கல் நடத்துங்கன்னு சொல்லப்படுகிற அந்த டைலாக்காக இருக்கட்டும், எல்லாமே பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு தரப்புலையுமே நாங்கள் ஈக்குவலாக இருக்கிறோம். அதுவும் குறிப்பாக நஸ்ரல்லா அவர்களுடைய நேற்று கூட தனது பக்கத்தில் வந்து இனிமேல் எனிமீஸ் வந்து வரைபடத்திலே இருக்க மாட்டாங்கன்ற அளவுக்கு தான் வந்து சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது தாக்குதல் ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை, ரெண்டு பேருமே ஈக்குவலாக இருக்கிறாங்கன்னு நினைக்கிறாங்க. யார் பக்கம் யார் இழப்புகள் அதிகமாக இருக்குன்றது இன்னும் போக போக தான் தெரிய போகுது. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். இனி யுத்தக்களம் என்பது ரொம்ப ஹாட்டாக இருக்க போகுது. தாக்குதல் என்பது இன்னும் அதிகமாக போகிறது. பதிலுக்கு இவங்களும் ட்ரோன் தாக்குதல் பெரிய அளவுக்கு முன்னெடுத்திருந்தாங்க ஹெஸ்புல்லா தரப்புலையும். நிலைகள் குறிப்பாக கோலன் ஹைட்ஸ் பகுதியில் பெரிய அளவுக்கான ஒரு ட்ரோன் இன்ஃபில்ட்ரேட் ஆகிட்டு உள்ளே வந்து விழுந்து வெளுத்ததாகவும் சொல்லப்படுகிறது. அப்பர் கேலின்னு சொல்லுவாங்க. அந்த லெபனானுக்கும் இஸ்ரேலுக்கும் இணைக்கக்கூடிய மிக முக்கியமான பகுதி. அந்த பகுதியிலையும் வந்து 3-4 விழுந்து வெடித்ததாக சொல்லப்படுகிறது. ஒரு 5 மிசைல்ஸ் மேலே டைரெக்டாக விழுந்து வெடித்ததாக சொல்லப்படுகிறது. நஹராயா அப்படின்ற ஒரு பகுதியில் வீடுகள் விழுந்து வெடித்ததாக சொல்லப்படுகிறது. இது அங்கே இருக்கக்கூடிய நிலவரம். எல்லாருமே அவங்கவுங்க தரப்பில் அவங்கவுங்க இன்டென்ஷனில் தயாராக இருக்கிறாங்க. யாருமே விட்டு கொடுக்கறது மாதிரி தெரியல. அதனால் அமெரிக்கா டயர்டாகி போயிட்டாங்க. டயர்டாகி போயிட்டாங்களா, இந்த பங்கு கிளப்பி விட்டுட்டு போயிட்டாங்களான்றது அது நம்மளுக்கு தெரியும், அது வேறு விஷயம். ஸோ பார்க்கலாம், யுத்தக்களம் என்பது என்ன ஆக போகுது, யார் பக்கம் சட்டை அதிகமாக கிழிய போகுது அப்படின்னு தான் தெரியல. யார் பக்கம் இழப்புகள் இனி அதிகமாக போகுதோ தெரியல. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆனால் ஒன்று என்னென்னா, கொஞ்சம் அமைதியாக போயிருந்தாங்கன்னா பரவாயில்ல. ஏன்னா நிறைய தாக்குதல்கள் நிறைய இழப்புகள் அப்படின்னு வரும்போது யாராவது ஒருத்தர் இதில் ஹமாஸ் தரப்புலோட கொஞ்சம் ஏதாவது ஒன்று இன்டென்ஷனுக்கு இறங்கி வந்திருக்கலாமோன்னு தான் தோணுச்சு. இருந்தாலும் அவங்க அவங்களுக்குள்ள நினைப்பாங்க, நாங்கள் ஏன் இறங்கி வரணும், எங்களுடைய நிலங்களை அடைத்து இது பண்ணி அந்த மாதிரியான எண்ணங்கள் அவங்க தரப்புலையும் இருக்கும். ஸோ ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லைங்க, ஒன்றுமே சொல்கிறதுக்கு இல்லை. நீங்கள் தான் கருத்து சொன்னதுக்கப்புறம் நீங்கள் உங்களோட கருத்துக்களை வீசுங்க. ஆனால் இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, ஈரான் வந்து பெரிய அளவுக்கு தாக்கல் நடத்துவாங்க அப்படின்னு நினச்சோம். ஈரான் வந்து விவரமாக முடிச்சிட்டாங்க. ஓரளவுக்கு வாயிலே சண்டை போட்டுட்டு ஒதுங்கிட்டாங்க அவங்க. ஏன்னா அடிக்கடி வீடியோ வெளியிட்டு ஓரளவுக்கு இது பண்ணிட்டு ரொம்ப கேர்ஃபுல்லான்ட்டாங்க. நல்லதுமே கூட நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம், ஈரான் பொறுத்த வரைக்கும் ஒதுங்கி இருப்பது நல்லது. ஏன்னா ரெசிஸ்டன்ஸுக்கு உதவி பண்ணுறாங்க, செய்கிறாங்க. ஆனால் டைரெக்டாக இறங்குமானா இதுக்கப்புறம் வந்து டைரெக்டாக இறங்காது. இதுக்கப்புறம் கூட தாக்குதல் ஏதாவது நடத்துவாங்க, வலிக்காத மாதிரி லைட்டாக பேச்சுவார்த்தையின் அடிப்படையில் சும்மா நான் ஒரு நாள் மட்டும் கொஞ்சம் கேப் கொடுங்க அடிச்சுக்கிறேன்னுவாங்க. பதிலுக்கு அவங்க கண்டனம் தெரிவிக்கிறது, பதில் அடிக்கிறது, அந்த மாதிரி தான் இருக்கும். ரொம்ப விகாரசாக இருக்குமா அப்படின்னா அது கொஞ்சம் கேள்விக்குறிகளாக தான் இருக்குன்றது அது ஒரு விஷயம் வச்சுக்கலாம். பட் வருவோம், வரும் ஒரு மாதம் கழிச்சா நாங்கள் தாக்கல் நடத்த தான் போகிறோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. மேபி இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங் பண்ணிட்டு வரலாமான்னு கூட நினைப்பாங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆனால் இதற்கு முன்னாடி என்ன சொன்னாங்கன்னா, அமைதி பேச்சுவார்த்தை 15ஆம் தேதி சொன்னாங்க. 15ஆம் தேதிக்குள்ளே ஈடுபடலாம், நாங்கள் தாக்கல் நடத்தோம்னாங்க. அதுக்கப்புறம் 5 நாள் தள்ளி போட்டாங்க, 20ஆம் தேதின்னாங்க. இப்போ வந்து கைரோவில் அடுத்த வாரம் ஒப்பந்தம், அடுத்து 20ஆம் தேதி தள்ளி போட்டுனுக்குறாங்க. இப்போ 20ல் 30ஆம் தேதி வரைக்குமே தள்ளி போட்டுறாங்க. அடுத்தது அடுத்த மாதத்துக்கு தள்ளி போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. சரி, ரொம்ப சீக்ரெட்டான விஷயங்க. இந்த சீக்ரெட்டான விஷயம் எப்படி தெரியும் அப்படின்னு நீங்கள் நினச்சிடக்கூடாது. எனக்கு தெரியல. இந்த நியூயார்க் டைம்ஸ் இருக்காங்கல்ல, அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, பைடன் வந்து ஒரு ரவுண்ட் டேபிளில் உட்காந்து டீயும் பண்ணும் பிஸ்கெட்டெல்லாம் சாப்பிட்டு பப்ஸ் எக் பப்ஸ் எல்லாம் சாப்பிட்டு அப்படியே அணு ஆயுத யுத்தத்துக்கு நம்ம தயாராக இருக்கணும். ஏன்னா ரொம்ப கஷ்டமான காலகட்டம். இந்த பக்கம் சீனாவும் ரஷ்யாவும் வடகொரியாவும் ரொம்ப விகாரசாக்குறாங்க. போகிற போக்க பார்த்தா போட்டு தள்ளிடுவாங்க போல் அப்படின்ற மாதிரிலாம் வந்து அவர் சொல்ல. அதனால் நீங்கள் ரொம்ப சீக்கிரசியாக உங்கள் வீட்டில் கூட ஒய்ஃப் கிட்ட கேட்டால் கூட சொல்லாதீங்க, ரொம்ப சீக்கிரசியாக உங்களுக்கு எங்களுக்கு மட்டும் தான் தெரியணும் அப்படின்னு ஒரு ரவுண்ட் டேபிளில் என்னெல்லாம் ப்ரிகாஷனரி மெஷர்மெண்ட் இருக்கணும், என்னெல்லாம் தடுக்கலாம், அது மாதிரியான முயற்சிகள்லாம் கொஞ்சம் சீக்ரெட் வேலையாக பண்ணுங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதை பாருங்கள், நியூயார்க் டைம்ஸ் வந்து எங்கேயோ டேபிளுக்குள்ளே ஒளிஞ்சிருந்து சந்திர தலையை விட்டு ஒட்டு கேட்டு ரொம்ப, அதாவது மீட்டிங்கே ரொம்ப சீக்ரெசின்றாங்க, யாருக்குமே தெரியாமல் ரகசியமாக பண்ணுறாங்கன்றாங்க. ஆனால் நியூயார்க் டைம்ஸ்க்கு எப்படி கிடைச்சதுன்னு தெரியல, அந்த ரகசியத்தை வெளியிட்டுட்டாரு. அதுதான் எனக்கு ஒரே ஷாக்கிங்காக இருக்குது. அவங்க சொன்ன ரகசியமா இல்லை உங்களோட சொந்த ரகசியமானு எனக்கு தெரியல. ஆனால் நியூயார்க் டைம்ஸ் எப்படி ஒரு அறிவிப்பு கொடுத்துட்டாங்க. அதை தாண்டி இன்னொரு விஷயம் என்னென்னா, அணு ஆயுதங்கள் பொறுத்த வரைக்கும் ஆல்ரெடி நம்ம சொன்னது தான், மறுபடியும் நான் சொல்ல விரும்புகிறவங்களோட அமெரிக்கா 5044, யூகே 225, பிரான்ஸ் ஒரு 290, இஸ்ரேல் ஒரு 90, பாகிஸ்தான் 170, இந்தியா ஒரு 172, சீனா ஒரு 500, நார்த் கொரியா 50, ரஷ்யா வந்து 5580 வச்சுருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது ஏதோ சம்திங் இல்லை ரஷ்யாவை போட வைப்பதற்கான திட்டங்கள் இருக்காங்களா அப்படின்ற ஆங்கிலையும் நம்ம பார்த்துடலாம். நம்ம குறிப்பாக புடின் அவர்கள் ரம்ஜான் கதிரோ அவர்களை வந்து சேச்சனுக்கு போயிருக்காங்க. அங்கே போயிட்டு தனிப்பட்ட முறையில் பெரிய அளவுக்கு பேசப்பட்டிருக்கிறது. அங்கே இருக்கக்கூடிய சேச்சனுடைய சோல்ஜர்ஸ் வந்து இப்போ கிரிக்ஸ் ரீஜியனில் அனுப்ப போகிறாங்க முன்காலத்துக்கு. அதனால் அவங்கக்கிட்ட பேச்சுவார்த்தைலாம் பெரிய அளவுக்கு நடத்தியிருக்காங்க. ஸோ இதை வந்து ஒரு பாக்கியமாக நான் கருதுறேங்க அப்படின்ற மாதிரி வந்து சேச்சன் ஆர்மி சொல்லியிருக்காங்க. புதிதாக கட்டப்பட்ட ஒரு மசூதி ஒன்று இருந்தது, அதையும் போய் பார்த்துருக்காரு. போய் பார்த்துட்டு ரொம்ப நேரம் அங்கே இருந்ததாக சொல்லப்படுகிறது. ஸோ இந்த சந்திப்பு மிகப்பெரிய அளவுக்கு பேசப்படுகிறது. ஸோ சேச்சனுடைய ஆர்மி மிகப்பெரிய அளவுக்கு களத்தில் இறங்குறாங்க கிரிக்ஸ் ரீஜியனில். முக்கியமான வீரர்களை களத்தில் இறப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது. ஸோ பார்க்கலாம், தயாராக இருக்காங்க இந்த பக்கம் சேச்சன் ஆர்மின்னு சொல்ல முடியும் நம்ம. உக்ரைன் என்ன பண்ணிட்டாங்க, ஆர்த்தடாக்ஸ் சர்ச் இருக்காங்க இல்லையா, அந்த ஆர்த்தடாக்ஸ் சர்ச்சை வந்து ஆல்மோஸ்ட் வந்து பேன் பண்ணிட்டாங்க. கிறிஸ்டியன் சர்ச்சை வந்து இதுக்கப்புறம் இங்கே இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி பேன் பண்ணிட்டாங்க. ஒரு மொத்தமாக கருத்துக்கள் முடிவு எடுத்துட்டாங்க. போலந்து வந்து என்ன பண்ணிட்டாங்க, அந்த சம்மன் மீதி எல்லாமே, அதாவது நார்ட் ஸ்ட்ரீம் பைப் லைன் இருக்கு இல்லையா, அந்த நார்ட் ஸ்ட்ரீம் பைப் லைனை கொஞ்சம் சம்மன் அனுப்புகிற வேலை, எங்களை மிரட்டுற வேலை, இல்லை நாங்கள் பின்புலமாக இருக்கிறன்ற வேலைலாம் ஜெர்மனி வச்சுக்காதீங்க, இப்போ அந்த நிலைமை கொஞ்சம் அடக்கி வாசிங்க, அதுதான் எல்லாத்துக்கும் நல்லது. நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், திருப்பி திருப்பி அதை பற்றியே நீங்கள் பேசுகிறீங்க, அது நல்லதுக்கு இல்லை, கொஞ்சம் அடக்கி வாசிக்கோங்க அப்படின்ற மாதிரியான ஒரு எச்சரிக்கையும் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம ரஷ்யாவுடைய முன்னேற்றங்கள் என்னென்னு பார்த்துட்டு இந்த வீடியோ பதிவை முடிக்கலாம். ரஷ்யாவுடைய முன்னேற்றங்கள் அப்படின்னு பார்க்கும்போது குறிப்பாக நியூயார்க் அப்படின்ற ஒரு பகுதியில் பெரிய அளவுக்கான முன்னேற்றம் இந்த வரைபடத்தில் பார்க்குறோம் இல்லையா? இந்த வரைபடத்தில் மஞ்சள் கலர்லாம் வந்து அதிரடி முன்னேற்றங்கள், சமீபத்தில் கிரிக்ஸ் ரீஜனுக்கு அப்புறம் நடந்த முன்னேற்றங்கள். அந்த நியூயார்க் அப்படின்ற ஒரு பகுதி போட்டிருக்குல்ல அந்த இடம், அது இல்லாமல் அதுக்கு மேலே தொடர்ந்து முன்னேறிட்டு இருக்காங்க. அடுத்தடுத்த வரைபடங்கள்லாம் காட்டுற பாருங்க. மஞ்சள் கலர் எல்லாமே வந்து ரஷ்யா அதிரடியாக முன்னேறிட்டு இருக்காங்க இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி. அதாவது கிரிக்ஸ் ரீஜனில் அவங்க நுழைஞ்சதுக்கப்புறம் பெரிய அளவுக்கு இதில் என்னென்னா பொக்ரோஸ்கா அப்படின்ற ஒரு பெரிய நகரம், இந்த நகரத்தை டானக்ஸில் மிக முக்கிய நகரமாக சொல்லப்படுகிறது. இப்போ நம்ம ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒவ்வொரு நகரம் வந்து ரொம்ப முக்கியம்னு சொல்லுவாங்க இல்லையா, சிட்டி, அந்த மாதிரியான நகரமாக சொல்லப்படுகிறது. அங்கே இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மக்களை வெளியேற்றிட்டாங்க. அதை நோக்கி போயிட்டுருக்கிற பதிவுகள் நம்ம தொடர்ந்து பார்க்குறோம். அதே போல் இந்த கிரிக்ஸ் ரீஜியனில் 3 பாலங்கள் ஒட்டுமொத்தமாக தரைமட்டமாக்கிட்டாங்க உக்ரைன் தரப்பில். அதுக்கப்புறம் டெம்பரரியாக ஒரு பாலம் மாதிரி அமைச்சு போடுவதற்கு ரஷ்யா தயார் பண்ணும்போது மேலிருந்து தடை செய்யப்பட்ட, உலக நாடுகளால் தடை செய்யப்பட்ட கொத்து குண்டுகளை போட்டிருக்காங்க. அதனுடைய வீடியோ பதிவுகள் கூட பெரிய அளவுக்கு வந்திருக்கிறது. எப்படி உங்களுக்கு கிடைக்கும் இப்போ கொத்து குண்டுகள் நீங்கள் தான் தடை செய்யப்பட்டதுன்னு சொன்னீங்க. அமெரிக்கா, அப்போ அமெரிக்கா வெஸ்டர்ன் நாடுகள் கொடுக்காம சொந்தமாக உக்ரைனே தயாரிச்சிருப்பாங்களா கொத்து குண்டுகள்? இவங்களுக்கு நான் மட்டும் அந்த தடைகளை நீக்கிக்கிறது, அவங்களுக்கு நான் மட்டும் தடைகளை உயர்த்துறது. என்ன சார் இது? உங்களுக்கு வந்தால் தக்காளி சட்னி, மற்றவங்களுக்கு வந்தால் ரத்தமான்ற மாதிரி தான் வந்து இப்போ நம்ம பேச வேண்டியதாக இருக்கிறது. இல்லை உங்களுக்கு வந்தால் ரத்தம், அதே மற்றவங்களுக்கு வந்தால் தக்காளி சட்னி, அப்படி எடுத்துக்கலாம் நம்ம. இல்லை யோ கொத்து குண்டுகள் தடை செய்யப்படுதுன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சொன்னீங்கன்னா நியாயமா? ரஷ்யாவுடைய கோபத்தை மேலும் அதிகமாக்கி இருக்கிறார்கள் உக்ரைன். காரணம்னா மாஸ்கோவை நோக்கி கிட்டத்தட்ட 235 கிலோமீட்டர் தள்ளி ஒரு இல்லை நிறைய ட்ரோன் தாக்குதலை முன்னெடுத்திருக்காங்க. பெல்க்ரோத் பகுதியில் 351 மைல் தள்ளி தாக்குதல், கலுங்கான்ற பகுதி 99 மைல், கிரிக்ஸ் பார்த்தீங்கன்னா 333 மைல், டவுலுவான்றது 120 மைல். குறைஞ்சது ஒரு 100 ட்ரோனுக்கு மேலே அனுப்பியிருக்காங்க. ஒட்டுமொத்தமாக பெரிய ஒரு ட்ரோன் மலையை சொல்லியிருக்காங்க. மாஸ்கோ நோக்கி அனுப்பப்பட்டதில் சுட்டு வீழ்த்தப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. இருந்தாலும் கொஞ்சம் ஒரு பதற்றமான ஒரு சூழ்நிலை. ஸோ தொடர்ந்து ரஷ்யாவுடைய ஈகோ வந்து நிறைய சீண்டிட்டு இருக்காங்க. இங்கே அமைதி பேச்சுவார்த்தைக்கு மோடி அவர்கள் அங்கே போயிருக்காங்க. ஸோ பார்க்கலாம். ஏன்னா மாஸ்கோவை நோக்கி ஒரு ட்ரோன் தாக்கல் நடத்துகிறாங்க அப்படின்னும் போதே அங்கே தயாராக தான் இருக்கிறாங்க. உக்ரைன் எல்லாத்துக்குமே தயாராக இருக்கிறாங்க. நீங்கள் அணுகுண்டு போடுறதுனா கூட நாங்கள் தயாராக இருக்கிறோன்ற நிலைமையில தான் இப்போ நிலைமையும் உக்ரைனுடைய செயல்பாடுகள் தயாராக இருக்கிறது. அதை தாண்டி உக்ரைன் தரப்பில் 1263 ஸ்கொயர் கிலோமீட்டரும் 28லேருந்து 35 கிலோமீட்டர் பகுதி எங்களோட டீப் பகுதிக்கு வந்திருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அவர் சொன்னாலுமே அவங்களோட வரைபடங்கள், அதாவது ISW அவங்களுக்கு சாதகமாக தான் சொல்லுவாங்க, அந்த மேலே நீண்டுட்டு போன கொம்புகள் பெரிய அளவு கொஞ்சம் குறைஞ்சிருக்கிறது. மற்ற பகுதி எல்லாமே தனது கட்டுப்பாட்டுக்குள் வந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. ஒரு சில பகுதியில் கொஞ்சம் முன்னேற்றங்கள் இருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரஷ்யா ஆல்மோஸ்ட்டு சுற்றி வளைக்க போகிறோம், பெரிய தாக்கல்களை நடத்தி கொண்டிருக்கிறோன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஃபைனலாக 2 வீடியோ பதிவோட முடிச்சிடலாம். உக்ரைன் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த 17லேருந்து 25 வயசுக்குள்ளே உக்ரைனுடைய சிட்டிசன் நீங்கள் வெளிநாட்டிலே இருந்தால் கூட சரி, ஆட்டோமேட்டிக்காக நாங்கள் இங்கே பதிவாக இருந்தது அப்படின்னா நாங்கள் வந்து நீங்கள் இராணுவத்தில் சேர்ந்த மாதிரி நாங்கள் கணக்கில் எடுத்து நீங்கள் இராணுவத்தில் இருக்கிறதா நாங்கள் எடுத்துப்போம், நீங்கள் எந்த நாட்டில் இருந்தாலும் சொல்கிறாங்க. சம்பளத்தையும் கொஞ்சம் போட்டிங்கன்னா பரவாயில்லையே. இல்லை 17லேருந்து 25 வயசுக்குள்ளே இருக்கிறவங்க நீங்கள் எந்த நாடாக இருந்தாலும் நீங்கள் இராணுவத்தில் சேர்ந்ததா நாங்கள் எடுத்துப்போம், கண்டிப்பாக உங்களை தூக்கிட்டு வந்துடுவோன்ற மாதிரி சொல்கிறீங்களே. அப்போ எடுத்துக்கிட்டிங்கன்னா என்னையிலேருந்து சேர்த்துனீங்களா அன்னையிலேருந்து சம்பளத்தை கொடுத்துருங்க, எந்த நாடாக இருந்தால் என்ன. இப்போ இங்கே கூட பெரிய ஒரு பேசு பொருளாக இருந்தது. குஜராத்தில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 80 ஆசிரியர்கள் அமெரிக்காவுக்கு போயிட்டுமே 4-5 வருஷமாக சம்பளம் வாங்கிட்டு இருக்காங்களாம். அந்த மாதிரி நீங்களும் என்ன பண்ணுறீங்க, ரிஜிஸ்டர் பண்ணிட்டா சம்பளத்தை கொடுத்துருங்க பாஸ், அவ்வளோதான். யாராக இருந்தால் என்ன, நல்ல விஷயந்தான். அதே போல் ரஷ்யா வந்து இது வரைக்கும் 6 லட்சம் மக்களுக்கு மேலே இறந்துருக்கிறாங்க, அதாவது ஒட்டுமொத்தமாக இறந்து போயிட்டாங்கன்ற தகவலை கியூ போஸ்ட்டும் சரி அவங்களுடைய இராணுவத்தின் சார்பாகவும் சொல்லியிருக்காங்க. ஆனால் பாருங்கள், எப்பயுமே பக்கத்து இலைக்கு தான் எவ்வளோ சாப்பிடுவாங்கன்னு தெரியும். இன்ன வரைக்கும் உக்ரைனில் எவ்வளோ பேர் இறந்து போனாங்கன்னு தகவல் கேளுங்க, அவங்களுக்கும் தெரியாது, சொல்லவும் மாட்டாங்க. உக்ரைனில் எவ்வளோ பேர் தாம்பா இது வரைக்கும் இந்த யுத்தத்தில் இறந்தீங்கன்னா தெரியாது, சொல்லலை. ஆனால் அதே பாருங்கள், ரஷ்யாவில் எவ்வளோ பேர் இருந்திருக்காங்கன்னு ஆதார் கார்டோட நீங்கள் வெளியிட தயாராக இருக்குன்னா என்ன ஒரு ஆச்சரியமாக இருக்குது பாருங்கள். சொந்த நாட்டில் இருந்தவங்க தெரியல, பக்கத்து நாட்டில் எவ்வளோ இறந்துருக்கிறாங்கன்னு தெரியுதுன்றது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. நம்ம ஊர் பாட்டிங்களுக்கே டஃப்பு கொடுப்பாங்க போல் இவங்க. தொடர்ந்து இந்த பொக்ரோவஸ்கோன்னு வருது பாருங்கள், ரோஸ்டோ ரீஜனில் இருக்கக்கூடிய எண்ணெய் கிணறுகளை தாக்கல் நடத்தி கொண்டு இருக்கிறார்கள் அப்படின்றதையும் அடுத்தடுத்த வீடியோ பதிவு வந்துகிட்டே தான் இருக்கிறது. ஒரு 1000 கிலோகிராம் கொகைனை வந்து இவங்க ஸ்பெயின் போலீஸ் வந்து பிடிச்சிருக்காங்க. பாருங்கள், நிஜமாவே கல்லுக்குள்ளே உடச்சி எடுக்கிறாங்கன்னா பயங்கரமாக திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. நார்மலாக நம்மங்க ரயில்வே ஸ்டேஷன் பாருங்கள், விமான நிலையத்துலேருந்து கடத்தி கொண்டு வரும்போதெல்லாம் விதவிதமாக கொண்டு வருவாங்க. சாக்லேட்டுக்குள்ளே, பேகுக்குள்ளார, ஷூ கடியில், இல்லை குளுக்கோஸ் பவுடராக உருக்கி கொண்டு வர, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுவாங்க. ஃபைனலாக கல்லையே வடிவமைச்சு அது யாராலையும் கண்டுவே பிடிக்க முடியாது. எப்படி ஸ்கேன் பண்ணி கண்டுபிடிச்சாங்கன்னு தெரியல, யாராவது போட்டு கொடுத்துருப்பாங்க அப்படி தான். ஆனால் பிடிச்சிட்டுன்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. இது நிறைய சரியான நிகழ்வு வந்து ஸ்பெயினில் சொல்கிறேன் நான், அது எங்கே ஸ்பெயினில். ஸோ இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar RK channel. நன்றி, வணக்கம்.